அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் எங்களை பல வழிகளிலும் சோதிப்பான். அவ்வாறு அல்லாஹ் எங்களை சோதிக்கும் வழிகளில் ஒன்றுதான் எங்களுக்கு நோயை தந்து சோதிப்பதாகும். இவ்வாறான சோதனைகளின் போது நாம் நல்ல முறையில் நடந்து கொண்டால், நாம் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றான், எங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்துக்களை தருகின்றான். அதற்கு பகரமாக அல்லாஹ் எங்களுக்கு சொர்க்கத்தையே தருகின்றான். சில நோய்களை நாம் பொறுத்து கொள்ள முடியும். சில நோய்கள் எங்களுக்கு ஏற்பட்டால் நாம் எங்களுடைய பொறுமையை இழந்து விடுவோம். அந்த அளவுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாம் பொறுமையே கடைபிடிக்க வேண்டும். அப்படி நாம் பொறுமையை கடைபிடித்தால் அல்லாஹ் எங்களுக்கு வெற்றியை தருவான். எனவே எங்களுக்கு நோய்கள் வந்தால் நாம் மருத்துவரை நாடாமல் அதற்கு மருத்துவம் செய்யாமல் இருப்பதற்கு எங்கள் மார்க்கத்தில் அனுமதி இல்லை. நோய்கள் வரும் பொழுது இல்லை, நான் பொறுமையாக இருப்பேன், அல்லாஹ் அதை குணப்படுத்தி விடுவான் என்று மட்டும் நாம் இருந்துவிடக்கூடாது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து நாம் மருத்துவரை நாட வேண்டும். இவ்வாறு நாம் எங்களுடைய நோய்களுக்கு மருத்துவம் செய்வது எங்களுடைய மார்க்கத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. நோய்களுக்கு சிகிச்சை செய்வதற்கு எங்களுடைய மார்க்கத்தில் பல சிகிச்சை முறைகள் கற்றுத்தரப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி நாம் நடைமுறையில் உள்ள சிகிச்சை முறைகளையும் மேற்கொள்ள முடியும். இந்த வகையில் எங்களுக்கு அடிக்கடி வரும் ஒரு நோயான் தலைவலியாகும். இது சிலருக்கு சாதாரண தலைவலியாக இருக்கும் அல்லது சிலருக்கு ஒற்றை தலைவலியாக இருக்கும். இவ்வாறான தலைவலி வரும் பொழுது எங்களால் அதை சகித்து கொள்வது மிகவுமே கஷ்டமாக இருக்கும். இதன் வேதனை ரொம்ப அதிகமாக இருக்கும். நாம் இப்படியான சந்தர்ப்பங்களில் எவ்வாறான மருத்துவ முறைகளை இந்த ஒற்றை தலைவலிக்கு செய்ய வேண்டும் என்பதனை நாம் இந்த பதிவிலே பார்க்கலாம். எனவே மைக்ரைன் என்று அழைக்கப்படும் இந்த ஒற்றை தலைவலி மிகவுமே சிரமமானதாக கஷ்டமானதாகத்தான் இருக்கும். ஆனால் இது வருபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டியது ஒன்றைத்தான். இது அவர்களுக்கான தண்டனை அல்ல, இது அவர்களுக்கான சோதனை என்பதனையே. அது மட்டுமின்றி அல்லாஹ் இதன் மூலம் அவர்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்பதிலும் அவர்களுடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவான், அவர்களுக்கு நன்மைகளை வழங்குவான் என்பதிலும் நாம் சந்தேகப்பட தேவையில்லை. எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இந்த ஒற்றை தலைவலி வந்திருக்கின்றது. இந்த தலைவலியினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிகவும் சிரமப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கடைசி காலகட்டங்களில் அவர்கள் இந்த ஒற்றை தலைவலியால் மிகவுமே சிரமப்பட்டிருக்கின்றார்கள் என்று சஹாபாக்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறு தலைவலி வரும் சந்தர்ப்பங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களினுடைய தலையை ஒரு துணியினால் கட்டிக்கொள்வார்கள்.
இது இவ்வாறான தலைவலிகளுக்கு ஒரு முதலுதவியாக இருக்கின்றது. இதை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இஜாமா என்று சொல்லப்படும் இரத்தம் குத்தி எடுத்தலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஒற்றை தலைவலிக்கு காட்டித்தந்த ஒரு மருத்துவ முறையாகும். எங்களுடைய தலையில், உடம்பில் என்று பல பாகங்களிலும் எங்களுக்கு இந்த இஜாமா செய்து கொள்ள முடியும். இதுவும் சுன்னாவாக காணப்படுகின்றது. ஒற்றை தலைவலிக்கும் இந்த தீராத தலைவலிகளுக்கும் ஹிஜாமா என்று சொல்லப்படும் இந்த கப்பிங் தெரப்பி சிறந்த ஒரு மருத்துவ முறையாகும் என்று சஹாபாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹாபாக்கள் குறிப்பிடுகின்றார்கள். அது மட்டுமின்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த ஒற்றை தலைவலிக்கும் கடுமையான தலைவலிக்கும் சிபாரிசு செய்யப்பட்ட இன்னொரு மருத்துவ முறைதான் மருதாணியாகும். நாம் இயற்கையாக கிடைக்கும் மருதாணி இலைகளை பறித்து அதை அரைத்து எங்களுடைய தலைகளில் தடவிக்கொள்ளலாம். இவ்வாறு தடவிக்கொள்வதன் மூலமும் நாம் இந்த ஒற்றை தலைவலி மற்றும் தலைவலிகளிலிருந்து விடுதலை பெறலாம் என கூறப்படுகின்றது. இதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தலைவலிக்கு எங்களுக்கு காட்டித்தந்த ஒரு மருத்துவ முறையாகும். எனவே இவ்வாறான தலைவலியால் அவதிப்படுபவர்கள் ஹிஜாமா என்று சொல்லப்படும் இந்த கப்பிங் தெரப்பி முறையை செய்து பார்க்கலாம். அத்துடன் தங்களுடைய தலையை ஒரு துணியை கொண்டு கட்டிக்கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவலி ஏற்பட்ட போது தொடர்ந்து இரண்டு நாட்கள் தங்களினுடைய தலையை இப்படி துணியால் கட்டிக்கொண்டார்கள் என்று ஹதீஸ்களில் பதிவாகியுள்ளது. அது மட்டுமின்றி நாங்கள் இந்த மருதாணி இலையையும் அரைத்து எங்களுடைய தலையில் பூசி வரலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு சுகத்தை தர போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.